உங்கள் வாழ்க்கையில் ஜோதிடம் பலனளித்திருந்தால் உலகிலேயே முதன் முறையாக ஜோதிடத்திற்கென்று பல்கலைக்கழகம் அமைத்து தமிழ்நாட்டில் உள்ள ஒவ்வொரு வீட்டிற்கும் ஒரு ஜோதிடனை உருவாக்க வேண்டும் என்ற என்னுடைய சுயநலமற்ற பொதுநலமான திட்டத்திற்கு நன்கொடை அளிக்க விரும்புபவர்கள் இங்கே தெரியும் ஸ்ரீ மகா மேரு ஜோதிட தியானாலயம் ட்ரஸ்ட் என்னும் QR கோடை ஸ்கேன் செய்து கூகுள் பே வாயிலாக உங்களால் இயன்ற நன்கொடையை அளிக்கலாம். நன்றி. உங்கள் வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி உண்மையை தெரிந்து கொள்ள உடனே இந்த Jothida Sathguruji Mehro சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள நோட்டிபிகேஷன் பட்டனை அழுத்தி விடுங்கள்.
எப்படி நம்ம இறை தேட போகிறோம் அப்படின்ற ஒரு சோகம். ஆனால் திடீர் திடீர் அதிர்ஷ்டங்கள் மட்டுமே வந்து காப்பாற்றும். பொண்டாட்டி டார்ச்சர் தான் அதிகமாக இருக்கும் இந்த மாதம். திருமணமானவங்களுக்கு, ஆகாதவங்களுக்கு லவ்வர் இருந்தால் லவ்வரால், லிவிங் டுகெதர் இருந்தால் லிவிங் டுகெதரால், எதுவுமே இல்லைன்னா ஏன் நடக்கலைன்னு டார்ச்சர். அவ்வளோ அப்படி புரிஞ்சுக்கணும். செலவுங்க, பொண்டாட்டிக்காக செலவு, காதலிக்காக செலவு, இல்லை கல்யாணம் பண்ணுன்றதுக்காக மேட்ரிமோனியில் கட்டி கட்டியே போண்டி ஆகிட்டீங்க. 20 அக்டோபர் 2024 இன்னி வரலாம். ரைட்டா? சின்னதாக உங்களால் மூச்சே விட முடியாது. அது வரல மூச்சே அடப்பில் இருந்தது. அந்த மூச்சு அடப்பு ரிலாக்ஸ் ஆகிறது 2 டிசம்பர் 2024 அதிலிருந்து தான் ரிலாக்ஸ்.
உங்கள் வாழ்க்கையில் விடை காண முடியாத கேள்விகளுக்கு விடை சொல்ல வருகிறார்
The one and only Hattrick Success Astrologer in India.
Jothidasathgurujimehro தன் சுய ஜாதகத்தின் மூலம் விழிப்புணர்வு பெற்ற ஒரு மறைபொருள் ஞானி.
வணக்கம் என் உலகளாவிய ஜோதி நண்பர்களே, அன்பிலே நான் தற்போது குரோதி வருடம் கார்த்திகை மாதம் ரிஷபராசி அன்பர்களுக்கு ஒரு மாத கால மாத ராசி பலாபலன்களை கூற உள்ளேன். காலம் 16 நவம்பர் 2024 சனிக்கிழமை 7:29 AM முதல் 15 டிசம்பர் 2024 ஞாயிற்றுக்கிழமை 10:08 PM வரை.
ராசி பலன்கள் பார்ப்பதால் உங்கள் வாழ்க்கையில் எதுவும் நடக்காது. இந்த பிறவியில் உங்கள் ஜாதகம் எதை சாதிக்க பிறந்திருக்கிறதோ அதை அறிந்தால் மட்டுமே நீங்கள் நினைத்த ஒரு வாழ்க்கையை உருவாக்கி கொள்ள முடியும். நன்றி.
என்ன ரிஷபராசி அன்பர்களே, இந்த மாதம் ஆரம்பிக்கும் போதே உங்களுக்கு மென்டல் டென்ஷன், ஃபினான்ஷியல் டென்ஷன், பொண்டாட்டியே டென்ஷன், எப்படி நம்ம இறை தேட போகிறோம் அப்படின்ற ஒரு சோகம். ஆனால் திடீர் திடீர் அதிர்ஷ்டங்கள் மட்டுமே வந்து காப்பாற்றும். இந்த திடீர் திடீர் அதிர்ஷ்டங்கள் மட்டும்தான் இந்த மாதம் உங்களை காப்பாற்றுற மாதிரி இருக்குது. மனசில் ஏதோ ஒரு நம்பிக்கை சாதிச்சிரும் அப்படின்னு இருக்குது. கற்பனை நிறைய இருக்குது. இந்த மாதம் ஓப்பனிங்கில் சொத்து சுகம் கையை விட்டு போயிடுமா, காரு கையை விட்டு போயிடுமா, என்பி ஆகிடுமா அக்கௌண்ட்டுன்னு பயம் பயம் பயம். எதை எடுத்தாலும் பயம். சில பேருக்கு விவாகரத்து ஆகணுன்ற விதி இருக்கிறவங்களுக்கு ஆகிடும், மற்றவங்களுக்கு கிடையாது.
ஹெல்த்தை கொஞ்சம் எச்சரிக்கையாக பார்த்துக்குங்க. பிபி வராமல் பார்த்துக்குங்க. பொண்டாட்டி டார்ச்சர் தான் அதிகமாக இருக்கும் இந்த மாதம். திருமணமானவங்களுக்கு, ஆகாதவங்களுக்கு, லவ்வர் இருந்தால் லவ்வரால், லிவிங் டுகெதர் இருந்தால் லிவிங் டுகெதரால், எதுவுமே இல்லைன்னா ஏன் நடக்கலைன்னு டார்ச்சர். அவ்வளோதான், அப்படி புரிஞ்சுக்கணும். பிறகு முத்தான ஒரு 4-5 பலன்கள் சொல்கிறேன். இந்த மாதம் ஆரம்பித்த உடனே கிட்டத்தட்ட கடந்த காலத்துலேருந்து சொல்கிறேன், அப்போ தான் எவ்வளோ அடி வாங்கினீங்கன்னு தெரியும்.
ராசிக்கல் மோதிரம் அணிவதால் பலனில்லை. உலகிலேயே பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட விக்கிரகத்தின் பின்புறத்தில் மூலிகை கலந்த ரத்தினங்களை நான் ஒருவன்தான் செய்து தருகிறேன். இதன் வாயிலாக நான் பிரபல திரைப்பட பிரமுகர்களுக்கும் அரசியல் பிரமுகர்களுக்கும் கேன்சரையே குணப்படுத்தி உள்ளேன். 7 கோள்களுக்கு என்று 7 பிரதான தெய்வங்கள். இதை ஜோதிட அறிவியலை வைத்தே இந்து மத வேதங்கள் உருவாக்கியது. அதை வேதங்களே இந்த வார்த்தையால் ஒத்துக்கொள்கின்றன. ஜோதிடம் வேதத்தின் கண் என்று. இந்த 7 கோள்களில் ஏதோ ஒரு கோளின் லக்னத்தில் தான் நீங்கள் பிறந்திருப்பீர்கள். அந்த கோளுக்குரிய விக்கிரகத்தின் பின்புறத்தில் உங்கள் ஜாதகத்திற்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ரத்தினங்களை அணிந்து நெஞ்சு குழியில் பதிவதால் மட்டுமே நீங்கள் நல்ல கல்வி, நல்ல திருமண யோகம், நல்ல குழந்தை பாக்கியம், நல்ல வீடு மனை வாகன யோகம், சகல ஐஸ்வர்யங்களை பெற முடியும். நன்றி.
20ஆம் தேதி அக்டோபர் 2024 இந்த மாதம் நிறைவடையக்கூடிய 15 டிசம்பர் 2024 வரலும் பொண்டாட்டி டார்ச்சரு, பார்ட்னர்ஷிப் டார்ச்சரு, சமூக டார்ச்சரு, கூட்டாளி டார்ச்சரு, ஆமாம், தொழில் ரீதியான ஆமாம் பார்ட்னர்ஷிப் டார்ச்சரு, சமூகமே டார்ச்சருங்க, செலவுங்க, பொண்டாட்டிக்காக செலவு, காதலிக்காக செலவு, இல்லை கல்யாணம் பண்ணுன்றதுக்காக மேட்ரிமோனியில் கட்டி கட்டியே போண்டி ஆகிட்டீங்க. 20 அக்டோபர் 2024 இன்னி வரலாம். ரைட்டா? இது ஒரு முக்கியமான பலன். அடுத்தது 7/12/2024 இது பன்மடங்கு உயருது, இந்த செலவு உயருது. பொண்டாட்டிக்காக, பொண்டாட்டி வர்க்கத்துக்காக, பார்ட்னர்ஷிப்புக்காக, சமூகத்துக்காக செலவு பண்ணுறீங்க. ஆமாம், முயற்சி பண்ணுறீங்க இதை சம்பாரிச்சிடலான்னு. அது ஆனால் அது சம்பாதிக்கல, செலவில் தான் போகுது. 7 டிசம்பர் 2024 டு 24 ஆமாம், 7 டிசம்பர் 2024 டு இந்த மாதம் நிறைவடையக்கூடிய 15 டிசம்பர் 2024 வரை. அடுத்தபடியாக 2 டிசம்பர் 2024 தான் ஒரு சின்னதாக, அதாவது 2 டிசம்பர் 2024 தான் சின்னதாக உங்களால் மூச்சே விட முடியாது. அது வரல மூச்சே அடப்பில் இருந்தது. அந்த மூச்சு அடப்பு ரிலாக்ஸ் ஆகிறது 2 டிசம்பர் 2024 அதிலிருந்து தான் ரிலாக்ஸ் அந்த மாதம் நிறைவடைய வரலாம்.
இலவசமாக உலகிலேயே முதன் முறையாக உங்கள் அடிப்படை ஜாதக சிகிச்சை வகுப்பு your basic horoscope therapy class part 1 பிரதி ஞாயிற்றுக்கிழமை இந்திய நேரம் 7:30 PM முதல் 9:30 PM Google meet வாயிலாக உங்கள் வாழ்க்கையை தெரிந்து கொள்ள கீழே உள்ள தொலைபேசி எண்ணிற்கு உடனே தொடர்பு கொள்ளவும். இதில் சேருவதற்கு உங்களுக்கு தேவையான ஒரே தகுதி உங்களை அறிய வேண்டும் என்ற ஆர்வம் மட்டுமே. நன்றி.
பிறகு கடந்த 29 ஜூன் 2024 உங்களுடைய தொழில் முடக்கமாகி போச்சு, உத்தியோகம் முடக்கமாகி போச்சு, வியாபாரம் முடக்கமாகி போச்சு, சுய தொழில் முடக்கம். முடக்கம்னா திண்டுக்கல் பூட்டு போட்டான், ஒன்றும் பண்ண முடியல போ. அதான் 29 ஜூன் 2024 டு 15 நவம்பர் 2024ன்னு. தந்தையின் உடல்நலம் கெடுது, அதுக்காக கொஞ்சம் செலவு, வெளிநாடு போகிறதுக்காக கொஞ்சம் விசா கட்டி செலவு, இப்படி பலவித செலவுகள் ஏற்படுகிறது ஏற்படுகிறது ஏற்படுகிறது. பிறகு 8/10/2024 இன்றைய தேதியான 15 டிசம்பர் 24 கார்த்திகை மாதம் நிறைவடையும் வரையிலும் செலவு வந்து பன்மடங்கு. 100 ரூபாய் வந்து வருமானம் வந்தால் 200 ரூபாய் செலவு, டபுள் டபுள் செலவு, ட்ரிபிள் செலவு. 100 ரூபாய் வரவுனா 300 ரூபாய் செலவு, லட்ச ரூபாய் வரவுனா 3 லட்ச ரூபாய் செலவு, இப்படி போகுது. மொத்தத்தில் இந்த மாதம் பலவிதமான சங்கடங்களுக்கு ஊடாடித்தான் உங்களுடைய மாத தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள முடியும். 8/10/2024க்கு மேலே தான் வந்து செலவு இன்னும் ஒரு படி, 2 படி, 3 படி, 4 படி மேலோங்கி நிற்கும். அது வரையிலும் கூட ஏதோ சமாளிச்சிடலான்ற அளவுக்கு இருக்குமே தவிர 8/10/2024க்கு அப்புறம் தான் நிலைமை ரொம்ப மோசமாக இருக்கும். 15 டிசம்பர் வரலும். அதனால் எச்சரிக்கை எல்லா விஷயத்திலும். இந்த மாதம் பெரும் டார்ச்சரே பொண்டாட்டி, ஆமாம், மனைவி, காதலி, லிவிங் டுகெதர், எதிர்பாலினம், ஆணாக இருந்தால் பெண்ணு, பெண்ணாக இருந்தால் கணவன், கணவனாக இருந்தால் மனைவி என்று கூறி பிறகு உங்கள் நலன் கருதி கடந்த 8 வருடங்களுக்கு மேலாக பணவரும் நாட்களும் சந்திராஷ்ட நாட்களும் தந்து கொண்டிருக்கிறேன். அதை நீங்கள் மட்டும் எடுத்து அனுபவிக்காமல் பிறருக்கும் ஷேர் செய்தால் அந்த புண்ணியம் உங்களை வந்து சேரும் என்று கூறி, இதுதான் இந்த ஒரு மாத காலத்திற்கான ரிஷபராசி அன்பர்களுக்கான கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் என்ற தேதி, மாத, வருடத்தோடு துல்லிதமாக பலாபலன்களை கூறினேன். நன்றி, வணக்கம்.
விதி, மதி, கதி. விதிங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிற ஜாதகத்தில் இருக்கிற ஜென்ம லக்னம்ங்கிறது. அது பலமா இருந்தா அந்த ஜென்ம லக்ன ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான தோஷங்களுக்கும் ஜாதக ரீதியாக பரிகாரம் செய்து உங்களை வெற்றி பெற வைக்கலாம். மதிங்கிறது உங்களுக்கு அமையக்கூடிய சந்திர லக்னம். விதியான ஜென்ம லக்னம் பலவீனமாய் கெட்டு போய் அந்த மதியாவது பலமா இருந்தா அப்பதான் நியூமராலஜி, நேமாலஜி, வாஸ்து சாஸ்திரம், ஹீப்ரு பிரமிட் நியூமராலஜி மூலமா உங்களை வெற்றி பெற செய்யலாம். ஜாதகத்துல விதி மதிங்கிற இந்த ரெண்டுமே கெட்டு கதிங்கிற சூரிய லக்னம் பலமா இருந்தா அவங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பரிகார சாஸ்திரம். அதன் மூலமா அவங்களுக்கு பரிகாரம் செஞ்சு அவங்களை வெற்றியாளர்களா மாற்றலாம். அந்த பரிகாரத்திற்கு என்றே நான் கண்டுபிடிக்கப்பட்டதுதான் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்ட தெய்வ டாலர் ஆகும். ஒவ்வொரு ராசி, மேஷராசி முதல் மீனராசி வரையிலும் அந்தந்த ராசிக்கு அந்த பதிவின் முடிவில் உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் தரப்போகிறேன். அந்த சந்திராஷ்டமம் என்பதும் சர்வம் சந்திர கலாபிதம் என்ற பழம்பெரும் நூலின் மூலமாக என்ன ஆயுள் வரையில் நீங்கள் இந்த பூமியில் வாழப்போகிறீர்கள் என்பதை நிர்ணயிப்பது விதி. ஆனால் மதி ஒவ்வொரு கணமும் விழிப்பாக இல்லை என்றால் நீங்கள் பலவிதமான ஆபத்துகளில் சிக்கிக் கொள்வீர்கள். அதுவும் உங்கள் மதி எவ்வளவு விழிப்பாக இருந்தாலும், நீங்கள் ஞானியராகவே இருந்தால் கூட அந்த மனம் தடுமாற்றம் வரும். அதனால்தான் ஞானிகள் கூட சில நேரங்கள் தடுமாறுகிறார்கள். அப்படின்ற அஞ்ஞானிகள் நிலை என்ன? அந்த மன தடுமாற்றத்தை தருவதுதான் சந்திராஷ்டம நாட்கள். அந்த சந்திராஷ்டமம் என்பது ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ராசிக்கும் 2.5 நாட்கள் வரும். அதுதான் நீங்கள் அந்த டைம் அந்த நேரத்தில் நான் தரும் சந்திராஷ்டம நாட்களில் எந்த சுபகாரியங்களையும் செய்யக்கூடாது, எந்த விதமான புது முயற்சிகளையும் செய்யக்கூடாது, எந்த விதமான தொழில் தொடங்கக்கூடாது. அப்படி எந்த சுபகாரியங்களும் செய்தால் அந்த சுபகாரியங்கள் அடுத்தது நிறைவடையாது என்பதை புரிந்து கொள்ளுங்கள். ஒரு பழம்பெரும் ஜோதிட நூல் சொல்கிறது, சர்வம் சந்திர கலாபிதம். சர்வம் சந்திர கலாபிதம் என்றால் அதன் பொருள் எல்லாம் சந்திரமயம். அப்படி என்றால் மதியின் மயம். சந்திரன் என்றால் மதி. உங்களுடைய பல பிறவிகளுடைய பூர்வ புண்ணிய கர்ம வினைப்படி இந்த மாதம் உங்களுக்கு எவ்வளவு பணம் வர வேண்டுமோ அந்த பண வரவு நாட்கள் தான் இந்த மேஷராசி முதல் மீனராசி வரையில் கடைசியில் தரப்படும் அந்த பதிவு. அதிலே யாருக்கு கேந்திர கோணாதிபதிகள் பலமாக இருந்து தசை நடக்கிறதோ அவர்களுக்கு அந்த மாத தேவைக்கு அதிகமாக பணம் வரும். யாருக்கு அந்த கேந்திர கோணாதிபதி திசை இல்லாமல் வெறும் கேந்திரமே வெறும் கோணமே திசை நடந்தால் அவர்களுக்கு தேவைக்கு ஏற்ப பணம் வரும். யாருக்கெல்லாம் ஜாதகத்திலே 3, 6, 8, 12 குடையவர்கள் மாரகாதிபதி திசை நடக்கிறதோ அவர்களுக்கு தேவைக்கு குறைவாக வரும். இப்படிதான் புரிந்து கொண்டு பலன் பார்த்தால் ஜோதிஷம் பொய்க்காது. ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை அறிந்து கொண்டால்தான் அவன் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம்.
சொல்வதெல்லாம் பலிக்கும் அபூர்வ வாக்கு சக்தி பெற்றவர் மெஹ்ரு அவர்கள். உங்கள் வாழ்க்கையில் பணம், புகழ், பதவி, திருமணம், குழந்தை பேறு, உயர்கல்வி, வெளிநாட்டு யோகம், கலைத்துறையில் வெற்றி, அரசியலில் வெற்றி போன்ற இன்னும் எண்ணற்ற உங்கள் வாழ்வின் கேள்விகளுக்கு
ஒரு மனிதன் அவன் ஜாதகத்தை எப்படி அறிந்து கொள்வது?
Contact Jothidasathgurujimehro. Address: Quality Complex, first floor, new number 45, wall number 12, Arunachalam Road, Saligramam, Chennai 93. Phone 04423760772. Contact 99529 59962, 98409 57612. Website www.srimehro.org.